ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் அதில் கலந்து கொள்ளுகிறார்கள். மிக சிறப்பான ஏற்பாடுகள் பெருந்துறையிலே செய்யப்பட்டு வருகிறது. நாமக்கல்லில் பேருந்து நிலைய பணிகள் முடியும் நிலையில் இருந்தாலும் இணைக்கின்ற இணைப்பு சாலை முடியாத காரணத்தினால் இன்னும் தாமதமாகிறது. விரைவாக அந்த பணிகளை எல்லாம் முடித்து புதிய பேருந்து நிலையம் இந்த இடத்திலே இயங்குவதற்கு வேகப்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஒரு தீர்மானமாக இந்த பொதுக்குழுவிலே போட்டிருக்கிறோம். அதே போல லாரி தொழிலை பொறுத்தவரை சாலை வரி இப்போது ஏற்றப்பட்டிருக்கிறது. அதை குறைக்க வேண்டும் என்பது லாரி நடத்துகிற போக்குவரத்து துறையில் இருக்கிற அத்தனை பேருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நாமக்கல் பகுதியிலே லாரிகளை நிறுத்துவதற்காக ஒரு பார்க்கிங் இடம் வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் அது நடக்கவில்லை. அதற்கான அந்த தேவைகளை, அந்த அவசரத்தை புரிந்து கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விரைவாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிப்காட் தொழிற்சாலையை பொறுத்தவரை கொங்கு மண்டலத்திலே விவசாயிகளுடைய அந்த பகுதி மக்களுடைய கருத்துக்களை உறுதி செய்யாமல் ஏதோ ஒரு பேச்சுக்கு கண்துடைப்பாக கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்தி சிப்காட் தொழிற்சாலைகளை கொண்டு வந்துவிடக்கூடாது. பாதிக்கப்படுகிற மக்களுடைய அந்த கோரிக்கைகளை அரசு கனிவோடு கவனிக்க வேண்டும். வேற என்ன இருக்கு? கேள்வி இருக்காதோ?
எவ்வளோ பேர் நம்ம மாநாட்டில் கலந்துக்குவாங்க? ஏற்பாடு எவ்வளோ செஞ்சுருக்கீங்க?
மாநாட்டுக்கு பல லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள். எவ்வளவு என்று இன்றைக்கு சொல்ல முடியாதல்லவா? அன்றைக்கு தான் எவ்வளவு என்று கணிக்க முடியும். ஆனால் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள்.
நீங்க பேசும்போது அரசின் குறைகளை சுட்டி காட்டுவோம்னு சொன்னீங்க. அரசுக்கு எதிராக எதுவும் செயல்பாடு மாநாடு ஏதாவது இருக்கா? பேசும்போது அரசின் குறைகளை எதா இருந்தாலும் சுட்டி காட்டுவோம் அப்படிங்கிறீங்க. கூட்டணியிலிருந்து ஏதாவது
அரசின் குறைகளாக இருந்தாலும் சரி, மக்களுக்கான தேவைகளாக இருந்தாலும் சரி, அதை சுட்டிக்காட்டுவதற்கோ கோரிக்கைகளாக வைப்பதற்கோ நாங்கள் எப்போதும் தயங்குவது கிடையாது. பல விஷயங்களை சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். அதுவெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான செயலாக நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். எங்களை பொறுத்தவரை அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எதிலுமே மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதை எங்கள் கடமையாக நினைத்து செய்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினரும் கடந்த நாலரை ஆண்டுகளாக அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த வகையில்தான் kongunadu மக்கள் தேசிய கட்சி இயங்கும் என்பதை அழுத்தமாக சொல்ல முடியும்.
நீங்க நீங்க கோரிக்கையெல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறீங்க, அது நிறைவேறி இருக்கா?
பல விஷயங்கள் நிறைவேறி இருக்கிறது. இந்த பண்ணை சாரா கடனுக்கு தீர்வு வந்திருக்கிறது. டாஸ்மாக் பாட்டில்கள் திரும்ப பெறப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு தீர்வு வந்து இன்றைக்கு அரசாங்கம் மலைப்பகுதிகளிலே செயல்படுத்தி இருக்கிறது. கோவை மாவட்டத்திலே முழுமையாக செயல்படுத்துகிறார்கள். மற்ற மாவட்டங்களிலும் வெகு விரைவிலே செயல்படுத்த இருக்கிறார்கள். அதே போல ரேஷன் கடையிலே தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பரிச்சாத்த முறையிலே இன்றைக்கு அந்த துறை ஆரம்பித்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த விவசாயிகளுக்கு பயன்படுவதாக இருக்கும். ஒன்றிய அரசை பொறுத்தவரை நதிகளை இணைப்போம் என்பதுதான் ஒரு முக்கிய தேர்தல் வாக்குறுதியாக இரண்டாயிரத்தி பதினாலிலே பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது சொன்னார்கள். காவிரியும் கங்கையும் இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். அதற்கான முயற்சியே எடுக்கப்படவில்லை. பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கோதாவரியை கொண்டு வந்து இணைப்போம் என்று சொன்னார்கள். அதற்கான எந்த முன்னெடுப்பும் எடுக்கப்படவில்லை. இப்போது இருபத்தி நாலிலே எதை சொல்லுவார்கள் என்று தெரியவில்லை. அதனால் காவிரியும் கங்கையும் இணைப்பதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அந்த கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். தமிழக அரசை பார்த்து இதை நிறைவேற்றினாயா அதை நிறைவேற்றினாயா என்று கேட்கும் பொழுது அவர்களையும் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை தென் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை வந்துச்சு. அது நிவாரண நிதியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சிஎம் கூட சொன்னாங்க. ஆனால் மத்திய அரசு இது வரைக்கும் எந்த நிவாரண உதவியும் வழங்கல.
அதை எப்படி பாக்குறீங்க?
நிவாரண உதவியை பொறுத்தவரை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவசரத்துக்கு தேவையான ஆறாயிரம் ரூபாயை தமிழக அரசு கொடுத்திருக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அழிந்து போன கட்டமைப்புகளை திரும்ப உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசினுடைய நிதி தேவைப்படுகிறது. அதற்கான திட்டங்களை எல்லாம், கோரிக்கைகளை எல்லாம் படங்களாகவும் காணொலி காட்சிகளாகவும் மாநில அரசின் சார்பிலே ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை தாமதப்படுத்தாமல் உடனடியாக பரிசீலித்து தேவையான நிதியை தமிழகத்திற்கு கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு முன்வர வேண்டும். இப்படி நிதி கேட்கும் பொழுது நாங்கள் அந்த நிதியை கொடுத்திருக்கிறோம், இந்த நிதியை கொடுத்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லுவது ஒரு அரசியல். இந்த நேரத்திலே ஒன்றிய அரசு அரசியல் பார்க்க வேண்டுமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். முதலிலே தண்ணீரிலே முழுகின்றவனை காப்பாற்ற வேண்டும். காப்பாற்றிவிட்டு அப்புறமா பாடம் எடுக்கலாம். கோரிக்கை வைக்கும் போதே பாடம் எடுத்தால் மக்களை யார் காப்பாற்றுவது? சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது பொய் வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஜாதியை சொல்லி திட்டினார் என்று எஸ்சி எஸ்டி பிரிவிலே அவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. முழுமையாக அது பொய் வழக்கு. அங்கே சென்ற வாரமே சென்று சிசிடிவி காட்சிகளை நான் பார்த்தேன். அப்படி ஒரு நிகழ்வே அங்கு நடக்கவில்லை. அப்படி வந்த புகாருக்கு இரவோடு இரவாக துணைவேந்தர் அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிபதியின் முன் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதை காவல்துறை அரசு புரிந்து கொண்டு பொய் வழக்கை போட்டிருப்பதை ரத்து செய்ய வேண்டும். அதிலிருந்து ஒரு துணைவேந்தர் போல இருக்கின்ற ஒரு மரியாதையான மனிதரை கொச்சைப்படுத்துவதை நிறுத்தி காப்பாற்ற வேண்டும். சேலம் மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்தவரை மாடர்ன் தியேட்டர் மாடர்ன் தியேட்டர்ஸ் பிரச்சனையிலே அரசுக்கு அவப்பெயரை சேர்த்து கொடுத்தார்கள். இப்போது துணைவேந்தர் விஷயத்திலும் சேலம் மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசுக்கு ஒரு அவப்பெயரை செய்திருக்கிறது என்றுதான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் இந்த பிரச்சனைகளை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும்.
சார், அவர் பேர்ல வந்து பத்து பிரிவின் கீழ வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்த வழக்கு வந்து விட்ரா பண்ண
அதான் அதாவது அதில் வந்து ரெண்டு மெயின் வழக்கு. உடனடியாக கைது செய்கிறது எஸ்சி எஸ்டி வழக்கு. அதில் வந்து அது போட்டால் ஜாமீன் கிடையாது. உடனடியாக கைது செய்திருக்கிறது அந்த வழக்கில். மீதி பிரிவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஏதோ ஒரு கம்பெனி ஆரம்பித்ததாகவும் அதில் இயக்குநராக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். நான் அதையும் பார்த்தேன். பல்கலைக்கழகங்களிலே மாணவர்களுடைய படிப்புக்காக இது போன்ற விஷயங்கள் நடப்பது ஒரு வாடிக்கையான நிகழ்வு. எல்லா பல்கலைக்கழகங்களிலும் அது நடக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது அந்த அமைப்பிலே துணைவேந்தர் ஒரு டைரக்டராக ஒரு இயக்குநராக இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. அந்த நிபந்தனையின் பேரிலே துணைவேந்தர் அதிலே இருக்கிறார். இதுதான் உண்மை. ஆனால் பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி, அவர் ஏதோ ஒரு கம்பெனியை ஆரம்பித்து பல்கலைக்கழகத்தினுடைய பணத்தை ஏமாற்றிவிட்டார் என்று பத்திரிகைகளுக்கு செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்திரிகைகளுக்கு முழுமையாக அது தெரிய வாய்ப்பில்லை. காவல்துறையில கொடுக்கிற அந்த செய்தியை அவர்கள் அதை பார்த்து போடுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. இதுவும் இந்த ப்ரொபோசல் சிண்டிகேட்டிலே அப்ரூவலுக்கு வைத்திருக்கிறார்கள். எந்த கம்பெனியும் ஆரம்பிக்கவில்லை. இதுதான் அதில் இருக்கிற உண்மை. ஆனால் எஸ்சி எஸ்டி வழக்கிலே பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு போடப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. சப்ப ஏதோ உள்நோக்கத்தோடு ஒரு சிலருடைய அந்த உள்நோக்கத்தோடு கொடுக்கப்பட்ட அந்த புகாரை காவல்துறை அவசரமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது.
சார், பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் தான் புகார் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த புகார் வந்து தவறான.
அதான் அதாவது புகார் கொடுத்தவர்கள் இதற்கு முன்னால் இருந்த துணைவேந்தரால் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள். அவர்கள்தான் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை திரும்பவும் பணிக்கு நியமிக்க வேண்டும் என்ற அழுத்தம் துணைவேந்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று முழு முழுசாக முடிவாகாமல் திரும்பவும் பணி கொடுக்க முடியாது என்று அந்த துணைவேந்தர் நேர்மையாக இருந்திருக்கிறார். இதுதான் பிரச்சனை. அதனால் அவர் மீது இப்போது வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.